ஆந்திராவில் சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டி மிகப்பெரிய அளவில் தோற்பார் என தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். ஆந்திராவில் சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் ஓட்டுப்பதிவு நேற்று நடந்து முடிந்தது. ஆந்திர அரசியல் கள நிலவரம் குறித்து கூறிய பிரசாந்த் கிஷோர், ஆந்திர சட்டசபை தேர்தலில் ஆளும் YSR Congress 67 தொகுதிகளில் வெற்றி பெறும். தெலுங்கு தேசம், பாஜக மற்றும் பவன் கல்யாணின் ஜனசேனா கூட்டணி கட்சிகள் 106 தொகுதிகளில் வெற்றி பெறும். ஜெகன்மோகன் பெரிய அளவில் தோற்பார். ஆந்திராவில் மொத்தமுள்ள 25 நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக மற்றும் தெலுங்கு தேசம் கூட்டணி 15 தொகுதிகளிலும் YSR Congress 8 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என நம்புவதாக கூறியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டிக்காக கடுமையாக உழைத்தவர்கள் தற்போது அவருக்கு எதிராக மாறியுள்ளனர். அதுவே அவருக்கு ஆபத்தானது. ஜெகன்மோகன் ரெட்டி தன்னை ஒரு ராஜா போல நினைக்கிறார். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் போல அவர் நடந்து கொள்ளவில்லை என கூறியுள்ளது ஆந்திர அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.